ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் இந்த நாட்களிலே தியானித்து வருகிறோம் ஏழு சபைகளை குறித்து வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது, அதன் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் என்ன என்பதை நாம் தியானித்து வருகிறோம். முதலாவது நாம் எபேசு சபையை குறித்து தியானித்தோம். எபேசு சபை கர்த்தருக்காய் இளைப்படையாமல் பிரயாசப்படுகிற சபை, பொறுமையுள்ள சபை, சகிப்புத்தன்மை உள்ள சபையாய் இருந்தாலும் கர்த்தருக்கு எபேசு சபையின் மேலே ஒரு குறை இருந்ததாக நாம் தியானித்தோம். நேற்றைய தினத்திலே சிமிர்னா சபையை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது அது உபத்திரவத்தை சகிக்கிற சபையாய் இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் சிமிர்னா சபைக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று. இந்த நாளிலே நாம் பெர்கமு சபையை குறித்து தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் வாசிக்கிறேன். பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன். இங்கே பெர்கமு சபையை குறித்து கர்த்தர் நல்ல ஒரு சாட்சி கொடுக்கிறார். என்னன்னு சொன்னா, நீ இருக்கிறது சாத்தான் குடியிருக்கிற இடத்துல இருக்கிறாய், சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்துல நீ குடியிருக்கிறாய். ஒருவேளை நம்முடைய குடியிருப்பு இந்த பூமியில பாவம் நிறைஞ்ச இடத்துல நாம இருந்தாலும் பாவம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒட்டாத அளவுக்கு பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதே போல இந்த பிள்ளைகள், அதாவது பெர்கமு சபையின் மக்கள், சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற ஒரு இடத்திலே தான் இவங்க குடியிருக்கிறாங்க. இவங்க குடியிருப்பு தேவ பிள்ளைகளோட அல்ல, இவங்களுடைய குடியிருப்பு விக்கிரக வணக்கம் நிறைந்ததான மக்கள் இருக்கிற அந்த இடத்திலே காணப்படுகிறது. அப்படி இருந்தாலும் கூட இந்த மக்கள் அவருடைய நாமத்தை, கிறிஸ்துவின் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறவர்களா இருக்கிறார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் தேவனை விட்டு விலகுகிற ஒரு இருதயம் அவர்களுக்குள்ளே இல்லை, பின்வாங்குகிற ஒரு அனுபவம் அவங்களுக்குள்ள இல்லை, தேவனை மறுதலிக்கிற ஒரு அனுபவம் அவங்களுக்குள்ள இல்லை, ரெண்டு மனதா குந்தி குந்தி நடக்கிற அனுபவம் அவங்களுக்குள்ள இல்லை. ஆனா நீங்க அடுத்தது வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, சாத்தான் இருக்கிற இடத்துல இருந்தாலும் கூட அங்கே ஒரு உண்மையுள்ள சாட்சியை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த உண்மையுள்ள சாட்சி இரத்த சாட்சியை மறிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட பொழுதும் கூட தேவனை பற்றும் விசுவாசத்திலே அவர்கள் உறுதியாய் நின்றார்கள் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். இன்றைக்கும் அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை பாவ நிறைஞ்ச உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், விக்கிரக வணக்கம் நிறைந்த மக்களுக்கு நடுவிலே நாம் அங்கே காணப்பட்டாலும், நம்முடைய வாழ்க்கை இந்த பெர்கமு சபையை போல தேவனை உறுதியாய் பற்றி கொள்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ளே இருக்கிறதா? அல்லது ரெண்டு மனதா இஸ்ரவேல் ஜனங்களைப் போல பாகால் தெய்வங்களை பின்பற்றுகிறவர்களாய் மாறி போகிறோமா? அவர்களுடைய காரியங்களையும் அந்த ஜனங்களுடைய வழிபாடுகளையும் நாம் பின்பற்றுகிறவர்களாய் வாழுகிறோமா? இன்றைக்கு நாம் நம்மை சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். தேவனை பற்றும் விசுவாசத்திலே நாம் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நீங்க அடுத்தால வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா, இந்த சபையை குறித்து கர்த்தர் குறைவுபட்டு கொள்ளுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கலாம். பதினான்காம் வசனம் இப்படி சொல்கிறது, ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறைவுண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன். இங்கே நாம் வாசிக்கிறோம், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் விலகி இருக்க வேண்டியதான ஒரு தேவ சபை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்றால், அதை கை கொள்ளுகிறவர்களாய் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அதை பின்பற்றும்படி செய்ததான அந்த பிலேயாமின் உபதேசத்துக்கு தங்களை விட்டு கொடுத்தவர்களாய் இந்த பெர்கமு சபை காணப்படுகிறது. இந்த பிலேயாமின் போதகம் என்ன என்பதை எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து அதிகாரங்களில நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்ததான ஒரு பயம் மோவாபிய ராஜாவுக்கு வந்தபோது பிலேயாமை இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாய் கூலி பொருத்தி அவன் அழைக்கிறான். கர்த்தர் வேண்டாம் என்று சொன்ன போதிலும் கூட பணத்துக்காக பொருளுக்காக ஆசைப்பட்டவனாய் இந்த பிலேயாம் பாலாக்கின் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவனுடைய வேலைக்காரர்களோடு போகிறான். நம்ம அங்க வாசிக்கும் போது தெள்ள தெளிவா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்கலாம். அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என்ன சொல்லுகிறாருன்னு கேட்டு வரேன்னு சொல்லி கர்த்தர் போக வேண்டாம்னு சொல்றார். இதுல நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய சத்தம் கேட்கிற தீர்க்கதரிசியா இருந்தாலும் கூட பொருளாசையை பின்பற்றி போகிற அநேகர் இந்த நாட்கள்ல உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் பொருளாசையை சாராதவர்களாய் இருக்க வேண்டும். தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது எழுதுகிறார், கண்காணியானவன் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனாய் இருக்கக்கூடாது என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? பொருளாசை என்கிறதான விக்கிரக ஆராதனைக்கு நம்மை விற்று போட்டவர்களாய் இருக்கிறோமா? அல்லது இருக்கிறது போதும் என்கிறதான தேவ பக்தி மிகுந்தவர்களாய் வாழ்கிறோமா?
எதை தன் செய்தாலும் தேவ நாம மகிமைக்கென்று செய்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? இறுதியாக கர்த்தர் ஒருவேளை போவேண்டான்னு சொன்னாலும் கூட மறுபடியும் மறுபடியும் தேவனை தொந்தரவு செய்ததுனால சரி போப்பா, ஏன் நான் சொல்றதை தவிர நீ வேற எதையும் சொல்லக்கூடாதுன்னு உத்தரவு பெற்றுக்கொண்டு போனாலும் அங்கே அவர் சொல்லுகிறார், நீ எனக்காக ஏழு பலிபீடங்களை கட்டி ஏழு காளைகளை செலுத்தி நான் கர்த்தரிடத்துல போய் கேட்டு வரேன். இப்ப இவனோட என்ன என்னன்னா, கர்த்தர் என்ன சொல்றாருன்னு பார்த்து ஒருவேளை சபிச்சிருவாரோ, ஒருவேளை இந்த ஜனங்களை நான் நினைக்கிற மாதிரி பாலாக்கு நினைக்கிற மாதிரி சாபத்தை கூறிவிட முடியுமோ என்று சொல்லி கர்த்தரிடத்துல விசாரிக்க போகிறா. கர்த்தர் சொல்லுகிறார், அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நான் சபிக்காதவனை நீ சபிப்பது எப்படி அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டு சொல்றார். ரெண்டாவது முறையும் மறுபடியும் பிஸ்காவின் கொடுமுடியிலே போய் நிற்கிறார். அங்கே போய் நின்று ஏழு காளைகளையும் ஏழு பலிபீடங்களையும் கட்டி பலி செலுத்துகிறார். அப்பமும் போய் கர்த்தரிடத்துல விசாரிக்கிறார். கர்த்தர் இங்கே சொல்லுகிறார், ராஜாவின் ஜெயக்கம்பரம் அவங்களுக்குள்ள இருக்கு, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவங்களுக்குள்ள இருக்கிறது, அவங்களுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொல்லி கர்த்தர் அங்கே சொன்ன பொழுதும் கூட மறுபடியும் மூன்றாவது இடத்துல போய் நின்று பேயோரின் கொடுமுடியில போய் நின்று அவர் கேட்கிறார், இப்போ ஏழு காளைகளையும் ஏழு பலிபீடங்களையும் கட்டி பலி செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வேத வசனம் சொல்லுகிறது. இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, அவன் முன்பு நிமித்தம் பார்க்க போனது போல போகாமல். அப்ப அப்படின்னா இப்ப இந்த பிலேயாமுக்கு புத்தி வந்துட்டு, இது வரைக்கும் நான் போய் கர்த்தர் ஏதாவது சாபமான வார்த்தைகளை சொல்லுவாரா, இந்த பலிகளின் மேல பிரியப்பட்டு அவர் இந்த ஜனங்களை சபிக்கும்படி ஏதாவது சொல்லுவாரா கேட்டுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு பாலாக்கு இடத்துல சொல்லிட்டு போறாரு. ஆனா ரெண்டு முறையும் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். இதை அறிந்ததான பிலேயாம் இப்ப சொல்றாரு, நான் முன்பு நிமித்தம் பார்க்க போன மாதிரி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டு தான் முன்பு நிமித்தம் பார்க்க போனது போல நிமித்தம் பார்க்க போகாமல் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லுகிறார். கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது, இப்பதாங்க இவருக்கு புத்தி வந்திருக்கு, இப்பதான் இவருக்கு கண்ணு திறக்கப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் ஜனங்களை அழகாய் ஆசீர்வதிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நாம இன்னைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள சுதந்திரிப்பதற்கென்று அழைக்கப்பட்டவர்களா இருந்தாலும் கூட இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சாபம் சாபம்னு சொல்லி நாமளாவே ஒரு காரியத்துக்குள்ள சிக்கி கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. நம்முடைய சாபங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு இந்த சாபம் என்கிறதான வார்த்தையை தூக்கி எறிஞ்சிட்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க அழைத்திருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு வாழ பழகி கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்க சந்ததியை உங்களை ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். இந்த பிலேயாமின் போதனை என்ன அப்படின்னா, இப்போ இந்த பாலாக்குக்கு பிலேயாமின் மேல பயங்கர கோபம். அவர் சொல்றாரு, நான் சபிக்கும்படி அழைச்சேன், ஆனா நீ ஆசீர்வதிச்சுட்ட, உனக்கு ஒண்ணும் தர முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி பேசும் பொழுது அவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் வேசித்தனத்திலே விழும்படியாய் விக்கிரக ஆராதனைக்கு விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கும்படியாய் நீ இந்த ஜனங்களை, அதாவது அவங்கள வந்து விருந்துக்களை, அவங்க உங்களுடைய பண்டிகைக்கு அவங்கள கூப்பிடுங்க, நான் அவங்க அந்த நேரத்துல என்ன செய்வாங்க, பாவத்துக்கு உட்படுவாங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய வாதை உண்டாகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது பினெகாஸ் பக்தி வைராக்கியமா எழுந்து கர்த்தர் பட்சத்துல நிற்கிறதையும் நாம் அங்கே வாசிக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் இந்த கால சூழ்நிலையிலும் பெர்கமு சபையை போல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகர் சகோதர சிநேகம் என்று சொல்லி அல்லது பக்கத்துல கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி விக்கிரக ஆராதனைக்கு நாம் இடம் கொடுக்கிறவர்களாய் மாறி போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது, தேவனுக்கும் பேலியாளுக்கும் ஐக்கியம் ஏது என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்மளுக்குள்ள ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான். அங்கே இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பிலேயாம் அப்படித்தான் சொல்லுகிறார். கன்மலை உச்சியிலிருந்து நான் அவங்கள பார்க்கையில அவங்க ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாய் இருக்கிறவர்கள் என்று சொல்லிட்டு கடைசியாக இப்படி ஒரு காம்ப்ரமைசிங் ஸ்பிரிட்டுக்குள்ள அவர் அந்த ஜனங்களை அனுமதிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்குள்ள ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவம் இருக்க வேண்டும். இந்த பிலேயாம் என்கிறதான ஹீப்ரு வேர்டுக்கு என்ன தமிழ் அர்த்தம் என்றால் மக்களை அழிப்பவர் என்று அர்த்தம். இன்றைக்கு தேவ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் கூட நாம் தேவ ஜனத்தை கட்டி எழுப்புகிறவர்களா இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளுக்குள்ளே எந்தவித காம்ப்ரமைசிங் ஸ்பிரிட் வரக்கூடாது. நம்முடைய இருதயம் பொருளாசையை சார்ந்து போகக்கூடாது, விக்கிரக ஆராதனைக்கு சார்ந்து போகக்கூடாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். விக்கிரகங்களுக்கு படைத்த அசுசியானவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் நெருங்குண்டு செத்ததிற்கும் இரத்தத்திற்கும் விலகி இருக்கும்படி அவர்களுக்கு நான் எழுத வேண்டும் என்று நான் தீர்மானிக்கிறேன்.
அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க ஒரு பெரிய சர்ச்சை வருகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, புறஜாதிகளும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்கள் ஆக்கப்படுகிறதை அறிந்த அப்போஸ்தலர்கள் இப்படிப்பட்ட மோசேயின் பிரமாணங்களை கை கொள்கிறது அவர்களுக்கு கடினம், அவர்கள் இடறி போவார்கள் என்று அறிந்து அப்போஸ்தலர்கள் எல்லாம் கூடி ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, விக்கிரகங்களுக்கு படைத்த அசூசியானவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் நெருங்குண்டு செத்ததற்கும் ரத்தத்திற்கும் மாத்திரம் விலகி இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதை ஒரு சில அப்போஸ்தலருடைய கைகளில் எழுதி தேவ சபைகளுக்கு அனுப்புகிறதை நாம் இந்த பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்படியானால் வேத வசனம் திருச்சபைக்கு சபைக்கு திட்டமாய் தெளிவாய் எழுதி வைத்திருக்கிறது விக்கிரகாராதனை, வேசித்தனம். ஆனால் இந்த பெர்கமு சபை இந்த ரெண்டுக்கும் தன்னை விட்டு கொடுத்து காணப்படுகிறது. காரணம், இந்த பிலேயாமின் போதனையை அவங்க கை கொள்கிறவங்களா இருந்தாங்க. அவங்களோடு விருந்துன்றது தப்பு இல்ல, அவங்களோடு திருமணம் செய்கிறது தப்பு இல்ல, அவங்களோட பிள்ளைகளை நம்ம விரும்புறது தப்பு இல்ல அப்படிங்கிறவாதான ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. பதினஞ்சாம் வசனமும் இப்படி சொல்லுகிறது, அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்கிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு. இந்த நிக்கோலாய் மதஸ்தர் அப்படின்னு சொன்னா ரெண்டு இடத்துலதான் இவங்களை குறிச்சு வாசிக்க முடியும். ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலேயும் இந்த ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல நான் வாசிக்க முடியும். இந்த எபேசு சபை வந்து இந்த நிக்கோலாய் மதஸ்தருடைய கிரியைகளை வெறுக்கிற சபையா இருந்துச்சு. ஆனா இந்த பெர்கமு சபை அதை விரும்புகிற சபையா இருந்தது. அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் வெறுக்கிற ஒரு காரியம் இந்த நிக்கோலாய் மதஸ்தருடைய அனுபவம். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், இவர்களும் பிலேயாமின் வழிகளை பின்பற்றுகிறவர்கள் தான் இந்த நிக்கோலாய் மதஸ்தர். இவங்களுடைய போதகம் என்ன அப்படின்னா, வேசித்தனம் பண்றது தப்பில்ல, விக்கிரக ஆராதனை பண்றது தப்பில்ல, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கிறதும் தப்பில்லைங்கிறதான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு அதை போதகமாய் போதிக்கிறவர்கள் தான் இந்த நிக்கோலாய் மதஸ்தர். இன்றைக்கும் கூட நீ எப்படிப்பட்ட பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு முறை பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஞான ஸ்நானம் பெற்றுட்டேன்னு சொன்னா நீ இனி செய்ய போகிற எல்லா பாவத்துக்கும் அவர் ரத்தம் சிந்தினதுனால நீ என்ன பாவம் செஞ்சாலும் அவர் மன்னிப்பார் அப்படிங்கிற ஒரு உபதேசம் இன்றைய காலகட்டத்துல கடைசி நாட்கள்ல பரவி கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இது கர்த்தர் வெறுக்கிற காரியம். இதைத்தான் வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது. ரோமர் ஆறாம் அதிகாரம் நீங்க முதலாம் வசனத்துல இருந்து நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, ரோமர் ஐந்தாம் அதிகாரம் கடைசி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகிட்டான். அப்படி கிருபை பெருகிட்டுன்னு சொல்றதுனால நாம் பாவத்துல நிலை நிற்கலாமோ கூடாதே என்று பவுல் அங்கே எழுதுகிறார். அப்படியானால் பாவத்துக்கு மரித்த ஒரு தேவ பிள்ளை நீதிக்கென்று பிழைத்ததான பின்பு மீண்டும் பாவத்தில் போய் அடிமைப்படக்கூடாது என்பதுதான் அதனோட அர்த்தம். ஆனால் பாவம் செய்துவிட்டு மீண்டும் மீண்டும் நம்ம மன்னிப்பு கேட்போம்னு சொன்னா அது தேவன் மன்னிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு பாவத்தை தைரியமாய் பால் போல பருகி கொண்டிருக்கிறதான உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காரியங்களுக்கு நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை வெறுக்கிறேன். பதினாறாம் வசனம், நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் சீக்கிரமா உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன். இந்த பெர்கமு சபைக்கு தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. அப்பவே சொல்றாரு, என் கையில என்ன இருக்கு? ரெண்டு புறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கு. அதாவது இந்த வேத வசனம் இது அங்கேயும் வெட்டும் இங்கேயும் வெட்டும். இந்த நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகம், அதாவது அதை போதிக்கிறவர்களையும் வெட்டும், அதை கை கொள்ளுகிறவர்களையும் வெட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சபைக்குள்ளே இப்படிப்பட்டதான காரியங்கள் நுழையாதபடி நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டு மனம் திரும்பிட்டா இந்த சபைக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன? ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதையும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாதுமாகிய புதிய நாமத்தை கொடுப்பேன். அருமையான தேவ பிள்ளைகளே, நீ என் பக்கம் வந்துட்டேன்னு சொன்னா உனக்கு நான் பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கேன். யாருமே அறியாத ஒரு நாமத்தை நான் உனக்கு கொடுக்க நான் ஆயத்தமா இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு விட வேண்டியதை விட்டு அசுத்தமானதை விட்டு விலகி, ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல நம்ம அதைத்தான் வாசிக்கிறோம். பதினேழு பதினெட்டுல வசனத்துல, நீங்கள் அவர்களை விட்டு பிரிந்து அசுத்தமானதை தொடாதிருப்பீர்களாக. அருமையான தேவ பிள்ளைகளை, இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நாம் விலகி தேவனை சார்ந்து கொள்ளும் போது தேவன் நமக்கு ஒரு புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு பெர்கமு சபையை போல வாழாதபடி அதிலிருந்து நாம் விட்டு விலகி தேவனை சார்ந்து கொள்ள, தேவனோடு உள்ள உறவிலே மேம்பட நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் பெர்கமு சபைக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கடைசி நாட்களிலே சபை எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நேராய் கடந்து போகிறது, நாங்கள் எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் எங்களுக்கு கற்று தந்தீங்கப்பா. அதற்கு எங்களை அர்ப்பணித்து ஓட எங்களுக்கு கிருபதாங்க. பிலேயாமின் வழியை பின்பற்றாதபடி, ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்காதபடி, கர்த்தரே தெய்வம் என்று வாழ ஆண்டவரே உம்மை பற்றி விசுவாசத்திலே உறுதியாய் நிலைத்திருக்க எங்களை நாங்களே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அதற்கு உங்க கிருபை எங்களுக்கு போதுமானதா இருக்கட்டும். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.